அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பெண் நாவலாசிரியர்கள். பெண் நாவலாசிரியர்கள் மொத்தமே ஒரு பத்து பேர் தான் இருக்கிறாங்க. அவங்கள நம்ம பார்த்து முடிச்சிடலாம். பெண் நாவலாசிரியர்களை ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது அனுத்தம்மா. அனுத்தம்மாளுடைய முதல் நாவல்னு பார்த்திங்கன்னா ஒரே வார்த்தை. அனுத்தம்மாவுடைய முதல் நாவல் வந்து ஒரே வார்த்தை. இந்த அனுத்தம்மா வந்து ஒரே வார்த்தை தான் பேசுகிறாங்க. எங்கே பேசுனாங்க அப்படின்னா ஜெயந்திபுர திருவிழாவில் பேசுகிறாங்க. அந்த ஒரு வார்த்தை பேசும்போது ஒரு எங்கேருந்தோ ஒரு பிரேம கீதம் வந்து கேட்குது. அந்த கீதம் வந்து சுருதி பேதத்தோடு ஒலிக்குது. ஒலிக்கும் போது எல்லாருமே என்ன செய்கிறாங்கன்னா மணல் வீடுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிட்டு இதெல்லாம் ஒரு அற்ப விஷயம்னு அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. அப்போ அனுத்தம்மாவுக்கு வந்து உள்ளம் வந்து நஞ்சு போகுது. நைந்த உள்ளத்தோட வெளியில் வந்து ஒரு தவம் மேற்கொள்கிறாங்க. அந்த தவத்தில் வந்து அவங்களுக்கு கேட்ட வரம் கிடச்சிருது. அப்போ அவங்க மனசில் இருந்த ஒரு புயல் வந்து ஒரு அமைதி அடையுது. அமைதி அடைஞ்ச உடனே திரும்ப ஒரே ஒரு வார்த்தை மட்டும் பேசிட்டு அவங்க வேப்ப மரத்து பங்களாவுக்கு போயிடுறாங்க. இப்போ அனுத்தம்மானாலே முதல் நாவல் வந்து ஒரே வார்த்தை. அவர்களுடைய அடுத்தடுத்த நாவல்கள் ஜெயந்திபுர திருவிழா, பிரேமகீதம், சுருதி பேதம், மணல் வீடு, அற்ப விஷயம், நைந்த உள்ளம், தவம், கேட்டவரம், புயலும் அமைதியும், ஒரே ஒரு வார்த்தை, வேப்ப மரத்து பங்களா, இதெல்லாம் இவருடைய நாவல்கள். எல்லாத்துக்கும் ஒரு கதை சொல்லியாச்சு. அனுத்தம்மாவுடைய முதல் நாவல் ஒரே வார்த்தை. அனுத்தம்மா முதல்ல ஒரே வார்த்தை பேசுகிறாங்க. அந்த ஒரே வார்த்தையில் வந்துட்டு எங்கே வந்து பேசுனாங்கன்னா ஜெயந்திபுர திருவிழாவில் பேசுகிறாங்க. அவங்க பேசும்போது எங்கேருந்து ஒரு கீதம் கேட்குது. அது ஒரு பிரேம கீதமாக இருக்குது. சுருதி பேதத்தோடு கிடைக்குது. வர்றனால எல்லாரும் ஓடி போய் மணல் வீட்டில் ஒளிஞ்சிக்கிட்டு இதெல்லாம் ஒரு அற்ப விஷயம்னு பேசுகிறாங்க. பேசின உடனே அனுத்தம்மாவோட உள்ளம் வந்து நஞ்சு போயிடுது. நைந்த உள்ளமாக அவங்க வந்து ஒரு தவம் மேற்கொள்கிறாங்க. அப்போ கேட்ட வரம் அவங்களுக்கு கிடச்சிருது. அவங்க புயல் மாதிரி இந்த மனசு அமைதி அடையுது. புயலும் அமைதியும். கடைசியாக ஒரே ஒரு வார்த்தை பேசிட்டு வேப்ப மரத்து பங்களாக்குள்ளே போய் போயிடுறாங்க. ஒரே ஒரு வார்த்தையும் அவருடைய நாவல். ஒரே வார்த்தைங்கிறது அவருடைய நாவல். இந்த ஒரே வார்த்தைங்கிறது அனுத்தம்மாவுடைய முதல் நாவல். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சிவசங்கரி. சிவசங்கரி வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு மனுஷனோட கதை. சிவசங்கரியை பார்க்கும்போது எனக்கு எந்த படம் ஞாபகத்துக்கு வரும் அப்படின்னா கேடிங்கிற கருப்புத்துறை. கேடி படம் பார்த்துருப்பீங்களா? நிறைய பேர் பார்த்தீங்களான்னு தெரியல. ஒரு வயசானதுக்கப்புறம் அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த கதை மாதிரியே இவங்க நிறைய நா நாவல் எழுதியிருப்பாங்க. நமக்கு ஒரு கதை வைக்கிற மாதிரியே எழுதியிருப்பாங்க. கேடி படம் பார்த்தவங்களுக்கு இந்த கதை புரிகிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். சிவசங்கருடைய நாவல்கள் என்னென்னு முதல்ல சொல்லிடுறேன். ஒரு மனிதனின் கதை, கருணை கொலை, வெட்கம் கெட்டவர்கள், வளர்த்த கடா, தப்பு கணக்கு, திரிசங்கு சொர்க்கம், ஒரு சிங்கம் முயலாகிறது, ஒரு பகல் ஒரு இரவு, நாற்பத்தி ஏழு நாட்கள், சுறா மீன்கள், நண்டு, கப்பல், அப்பா கப்பல் பறவை, விடியலை நோக்கி. இவ்வளவும் சிவசங்கருடைய நாவல்கள். சிவசங்கரிக்கு ஒரு கதை கேடிகைங்கிற கருப்புத்துறை. அந்த படம் பார்த்தவங்களுக்கு இந்த கதை புரியும். சிவசங்கரி அப்படிங்கிறவங்க ஒரு மனிதனோட கதையை எழுதுறாங்க. அந்த மனிதனோடைய அந்த கதை எதுனா கருணை கொலையை பற்றினது. சரிங்களா?
அந்த கர்ணக்கொலை பண்ணுறவங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்க? ஒரே வெக்கம் கெட்டவங்க. இந்த கர்ணக்கொலை பண்ணுறவங்களாம் நான் அவங்க வளர்த்த பிள்ளைங்களாக தான் இருப்பாங்க, வளர்த்த கடா அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்புறம் அவங்களாம் ஒரு தப்பு கணக்கு பண்ணுறாங்க. ஏன்னா இவங்களுக்கும் ஒரு காலத்தில் வயசாகும் அப்படிங்கிறது தெரியாமல் தப்பு கணக்கு தப்பு கணக்கு பண்ணுற இவங்க எல்லாருக்குமே திருச்சங்கு சொர்க்கம் தான் கிடைக்கும், நிஜமான சொர்க்கம் கிடைக்க போகிறதில்ல. இதனால் இதை அந்த கதையில் வரக்கூடிய ஒருத்தர் வந்து சிங்கமாக இருக்க வாழ்ந்தவர் முயலாக போயிடுவார் கடைசி காலகட்டத்தில். சிங்கம் ஒரு சிங்கம் முயலாகிறது. இது வந்து ஒரு பகல் ஒரு இரவுலே நடந்து முடியலை, நாற்பத்தேழு நாட்களில் நடந்திருக்கு. இந்த நாற்பத்தேழு நாட்களில் அந்த கர்ணக்கொலை செய்கிறவர் வந்து தப்பிச்சு ஓடுறாரு. பல பாலங்களை கடந்து, சுறாமீன்களை கடந்து, நண்டுகளை கடந்து, கப்பலை கடந்து, பறவைகளை கடந்து போகிறாரு. போனால் விடியலை நோ அந்த போன இடத்துல அவருக்கு ஒரு விடியல் கிடைக்குது. அவர் விடியலை நோக்கி பயணம் செய்கிறாரு. கேடி படம் பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக அந்த கதை புரியும். ஏன்னா கேடி படத்தில் அவர் கர்ணக்கொலை செய்ய போவாங்க, அவர் தப்பிச்சு போய் தான் அந்த இது நடக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கேடி கதை வந்து எதுக்கு சிவசங்கரியுடைய நாவலுக்கு நம்ம நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கலாம். சிவசங்கரி ஒரு மனிதனோட கதையை எழுதுகிறாங்க. அதில் அவனை கர கருணை கொலை பண்ண போகிறாங்க. இந்த கருணை கொலை பண்ணுறவங்களாம் வெக்கங்கெட்டவர்களாக இருப்பாங்க, வளர்த்த கடாக்களாக இருப்பாங்க. அவங்களாம் தப்பு கணக்கு போடுறாங்க, அவங்களுக்கு வயசாகுங்கிறது தெரியாமல் அவங்களுக்கு திரிசங்கு சொர்க்கத்தில் கூட இடம் கிடைக்காது. இப்படி கர்ணக்கொலை பண்ணுறவர் எப்படி மாறுறாரு? ஒரு சிங்கமாக இருந்தவர் முயலாக மாறுறாரு. ஒரு சிங்கம் முயலாகிறது. இது வந்து ஒரு பகல் ஒரு இரவில் நடக்கக்கூடிய விஷயம் இல்லை. நாற்பத்தி ஏழு நாட்களில் அவரை கொல்லணும்னு பிளான் பண்ணி பண்ணுறாங்க. நாற்பத்தேழு நாட்களில் அவர் தப்பிச்சு போகிறாரு. தப்பிச்சு போகிற இடத்துல பல பாலங்கள், சுறாமீன்கள், நண்டுகள், கப்பல், பறவைகள் எல்லாம் கடந்து போகிறாரு. போனதும் அவருக்குன்னு ஒரு விடியல் இருக்குது. அந்த விடியலை நோக்கி அவர் பயணம் போகிறாருன்னு வச்சுக்கோங்க. சிவசங்கரியுடைய அனைத்து நாவல்களுமே உங்களுக்கு நினைவில் இருக்கும். அடுத்து நம்ம பார்க்குறது அனுராதா ரமணன். அனுராதா ரமணனுடைய முதல் நாவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூடி குடு மூடி கிடக்குது ஒரு நெஞ்சம். அனுராதா ரமணன் பார்த்தீங்கன்னா முதல் நாவல் வந்து மூடி கிடக்குது ஒரு நெஞ்சம் அப்படின்னு வரும். அனுராதா ரமணன் அவங்களுக்கு வசந்த கால பூக்கள், அணைப்பு, வாயுள்ள ஊமைகள், கூட்டுப்புழுக்கள். இது எப்படி கதை வைக்கிறதுன்னு ஞாபகத்து எனக்கு தெரிய மாட்டேங்குது, உங்களுக்கு தெரிஞ்சால் பாருங்கள், ஆனால் ட்ரை பண்ணி சொல்கிறேன். அனுராதா ரமணன் வந்து ஒரு வசந்த கால பூக்களை தேடி போகிறாங்க. அவங்களுக்கு ஒரு அணை ஒரு அரவணைப்பு தேவைப்படுது. அங்கே எல்லாருமே வாயுள்ள ஊமைகளாக இருக்கணும். இருக்கும்போது அவங்க கூட்டுப்புழுவாக துடிக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு எல்லா கதவுமே மூடி தான் கிடக்குது, மூடி கிடக்குது ஒரு நெஞ்சம். அதான் அவங்களுடைய, நம்ம கடைசியாக சொல்கிறது தான் அவங்களுடைய முதல் நாவல். அனுராதா ரமணனுடைய முதல் நாவல் வந்து மூடி கிடக்குது ஒரு நெஞ்சம். அவங்க வசந்த கால பூக்களை தேடி தனக்கான அரவணைப்பை அணைப்பை தேடி போகிறாங்க. அங்கே எல்லாருமே வாயுள்ள ஊமைகளாக இருக்காங்க. அவங்க கூட்டுப்புழு மாதிரி துடிக்கிறாங்க. இந்த அனுராதா ரமணன் பார்க்கும்போது எனக்கு சூப்பர் சிங்கரில் வர்ற அனு மேம் தான் ஞாபகத்துக்கு வருவாங்க. அவங்கள பார்க்கும்போதெல்லாம் இனிமேல் உங்களுக்கு இந்த கதை தான் ஞாபகத்துக்கு வரணும், ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து ராஜம் கிருஷ்ணா ரொம்ப ரொம்ப முக்கியமானவருங்க. ராஜம் கிருஷ்ணன் ராஜம் கிருஷ்ணன் வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்கினவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் வந்து வேர்க்கு நீர் அப்படிங்கிறதுக்கு வாங்கினார். மேக்ஸிமம் இந்த சாகித்ய அகாடமி கொடுத்த வாங்கினவங்களுடைய விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா தெளிவாக ஞாபகத்தில் வச்சுக்கிறது ரொம்ப முக்கியமானது. ராஜம் கிருஷ்ணா வந்து குறிஞ்சி தேன்கிறது எம்ஏ படித்த எல்லாருக்குமே தெரியும். குறிஞ்சி தேன் எழுதுனது ராஜம் கிருஷ்ணா தான் அப்படிங்கிறது. இவருக்கு வந்து குறிஞ்சி தேன், கரிப்பு மணிகள், வளைக்கரம், கூட்டு குஞ்சுகள், வேருக்கு நீர், முள்ளும் மலர்ந்தது, ஆலைவாய்க்கரையில், சேற்றில் மனிதர்கள், மாயச்சுழல், தங்கமுள், பச்சை கொடி, இது எல்லாமே வந்து ராஜம் கிருஷ்ணாவுடைய நாவல்கள். எப்படி நினைவில் வச்சுக்கணும்னு ஒரு ஸ்டோரி பார்த்துடலாம். ராஜம் கிருஷ்ணா வந்து குறிஞ்சி தேன் எடுக்க போகிறாரு. ராஜம் கிருஷ்ணா வந்து குறிஞ்சி தேன் எடுக்க போகிறாரு. குறிஞ்சி தேன் எடுக்க எதில் போகிறாருன்னா ஒரு படகுல போகிறாருன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா குறிஞ்சி தேன் வந்து படகருடைய வாழ்க்கையை பற்றியது. ராஜம் கிருஷ்ணா குறிஞ்சி தேன் எடுக்க படகுல ஏறி போகிறாங்க. அப்போ அந்த படகுல போகும்போது கீழே உள்ள தண்ணியெலாம் எப்படி இருக்கும்? உப்பாக இருக்கும், கரிக்கும், உப்பு கரிக்குதுன்னு சொல்லுவோமா? அப்போ உப்பாக இருக்கும், கரிக்குன்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. உப்பளத்தில் வாழ்கிற மக்களுடைய வாழ்க்கையை பற்றி சொன்னதான் கரிப்பு மணிகள். அப்போ ராஜம் கிருஷ்ணா வந்து குறிஞ்சி தேன் எடுக்க படகுல ஏறி போகிறாரு. அங்கே கீழே உள்ள தண்ணியெலாம் கரிப்பு மணிகளாக இருக்குது. கரிப்பு மணிகளாக இருக்கும்போது அங்கே எல்லாருமே என்ன செய்கிறாங்க அப்படின்னா வலைக்கரம் போட்டு அந்த கூட்டு பறவைகளை, கூட்டு குஞ்சுகளை பிடிக்கிறாங்க. வலைக்கரம் போட்டு கூட்டு குஞ்சுகளை பிடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த கூட்டு குஞ்சுகள் வந்து சிவ சிவகாசி பட்டாசு தொழிலாளர்களை பற்றின கதை. ராஜம் கிருஷ்ணா குறிஞ்சி தேன் வாங்க, குறிஞ்சி தேன் எடுக்க படகு ஏறி கரிப்பு தண்ணி இருக்கிற அந்த உப்பளங்களை கடந்து போகிறாரு. போகிற இடத்துல வலைக்கரம் நீட்டி கூட்டு குஞ்சுகளை பிடிக்கிறத பார்க்குறாரு. வலைக்கரம் போட்டு கூட்டு குஞ்சுகளை பிடிக்கிறத பார்க்குறாரு. பார்த்துட்டு அவர் அந்த தேன் எடுக்கிற இடத்துக்கு போயிட்டார். அந்த தேன் எடுக்கிற மரத்துக்கு வந்து வேருக்கு நீர் ஊற்றுறாரு. ஏழு நாளைக்கு மூணு வேளைக்கு நீர் ஊற்றுறாருன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு எழுபத்தி மூணுங்கிறது ஞாபகத்தில் வச்சுக்கணும். எழுபத்தி மூணில் தான் சாகித்ய அகாடமி பரிசு வாங்கியிருப்பார். ஏ ஒரு மரத்தில் போய் ஏழு நாளைக்கு மூணு வேளைக்கு தண்ணி வேருக்கு நீரை ஊற்றுறாரு. அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு முள்ளும் மலருது. அதுலேருந்து என்ன செய்யுது அப்படின்னா தேன் ஒழுகுது. அதை பிடிக்கிறாங்க. அதை பிடிக்கிறது ஆலவாய்க்கரையில் இருக்க சேற்றில் இருக்க மனிதர்கள்லாம் ஓடி வராங்க. அங்கே ஒரு மாயச்சூழல் ஏற்படுது. அங்கே இருக்கிற ஒரு தங்க முள் குத்தவும் எல்லாரும் பச்சை கொடி காட்டுறாங்க. இப்படி தாங்க கதை வச்சு நான் எல்லாமே படித்தேன். இவ்வளவும் படித்தா தான் ஒரு வேலை கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்ன செய்ய, அவ்வளவும் படிச்சு தான் ஆகணும். ராஜம் கிருஷ்ணா வந்து குறிஞ்சி தேன் எடுக்க படகுல ஏறி கரிப்பு தண்ணி தண்ணிங்கிறதுக்கெல்லாம் கரிப்பு மணிகள் வச்சுக்கோங்க. கரிப்பு மணிகளை கடந்து போகிறாரு. அங்கே வலைக்கரம் போட்டு கூட்டு குஞ்சுகளை பிடிக்கிறத வேடிக்கை பார்க்குறாரு. பார்த்துட்டு அங்கே இருக்கிற ஒரு மரத்துக்கு வந்து வேருக்கு வந்து ஏழு நாளைக்கு மூணு வேளைக்கு தண்ணி ஊற்றுறாரு. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் சாகித்ய அகாடமி வேருக்கு நீருக்கு கிடச்சிது. அதுக்கடுத்து வந்துட்டு ஊற்றிட்டு ஊற்றும் போது மல் முள் வந்து அந்த இடத்துல மலருது. மலர்ந்ததும் தேனெல்லாம் கொட்டுது. அந்த இடத்துல இருந்து கொட்டும்போது ஆலைவாய்க்கரையில் இருக்கிற சேற்றில் மனிதர்கள் வந்து ஓடி வர்றாங்க. ஓடி வந்து அந்த தேனை பிடிக்க பார்க்குறாங்க. அந்த இடத்துல ஒரு மாயச்சூழல் ஏற்படும் போது ஒரு தங்க முள் குத்துது. எல்லாருமே பச்சை கொடி காட்டுறாங்க. இதான் ராஜம் கிருஷ்ணாவோட அனைத்து நாவல்களும். அடுத்து பார்த்திங்கன்னா அம்பை. அம்பை பார்த்திங்கன்னா நம்ம அம்பைனா எனக்கு யார் ஞாபகத்துக்குன்னா மகாபாரதத்தில் அம்பைன்னு ஒரு கேரக்டர் வரும். அது பார்க்கவே செம்ம க்யூட்டாக இருப்பாங்க அவங்க. அவங்கள வச்சு தான் நான் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, நீங்களும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அம்பை வந்து காட்டில் ஒரு மான் மாதிரி அழகாக இருந்தாங்க. அவங்க கருப்பு குதிரை ஏறி ஒரு சதுக்கத்துக்கு போகிறாங்க. அங்கே வீட்டு மூலையில் ஒரு சமையல் அறை இருக்குது. அம்மா ஒரு கொலை செஞ்சுட்டு அந்த இடத்துல இருக்காங்க. அவங்க அம்மா ஒரு கொலை செஞ்சுட்டு அந்த இடத்துல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் இவங்களுடைய நாவல். அம்பை அப்படின்னா மகாபாரதத்தில் வர பிள்ளை எப்படி இருக்கும், காட்டிலே ஒரு மான் மாதிரி அழகாக இருக்குமா? அப்போ இதுதான் க்ளூவேர்டு. அம்பை காட்டிலே ஒரு மான். அவங்க காட்டில் ஒரு மான் மாதிரி இருக்காங்க. அந்த மானை பிடிக்கிறதுக்கு கருப்பு குதிரை ஏறி ஒரு சதுக்கங்கிற இடத்துக்கு போகிறாங்க. அங்கே வீட்டில் ஒரு மூலை இருக்குது. அது மூலையில் ஒரு சமையல் இருக்குது. அந்த சமையல் அறையில் அவங்க அம்மா ஒரு கொலை செஞ்சுட்டாங்க. இதாங்க கதை. ஆனால் இதெல்லாம் இவங்களுடைய நாவல். காட்டிலே ஒரு மான், கருப்பு குதிரை, சதுக்கம், வீட்டின் மூலைகள் மூலையில் ஒரு சமையல் அறை, அம்மா ஒரு கொலை செய்தாள். இது எல்லாமே அம்மா ஒரு கொலை செய்தாள்ங்கிறது முழு ஒரு நாவலுடைய பெயர். இது பெண் நாவலாசிரியரில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பேர் பார்த்துட்டோம். அதுக்கடுத்து ஆறாவது நம்பர் பார்க்குறோம், இந்துமதி. இந்துமதி இந்துமதி என்ற ஒரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நான் மெட்ரிகுலேஷன் ஒர்க் பண்ணும்போது எனக்கு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் தான் கொடுத்தாங்க. அந்த ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் அந்த பொண்ணு பேர் இந்துமதி. அந்த பிள்ளைக்கு எப்படிலாம் பாடம் நடத்தணும் அவங்க அம்மா எனக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. இப்போது அந்த பொண்ணு பேர் எனக்கு நல்லா ஞாபகத்தில் இருக்குது, கி இந்துமதி. அந்த பொண்ணு ரொம்ப க்யூட்டு. அந்த பொண்ணை வச்சு தான் இந்த கதை ஃபுல்லாகவே நான் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டேன். இந்துமதி வந்து கீதமடி நீ எனக்கு, அந்த பொண்ணை எனக்கு பார்க்கும்போது அப்படி தான் தோணும். இந்துமதி வந்து இவங்களுடைய முதல் நாவல், இந்துமதியோட முதல் நாவல் கீதமடி நீ எனக்கு. சரிங்களா? அது நான் வந்து அப்போ வேறு மாதிரி கதை வச்சுருந்தேன். இப்போ வேறு மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய நூ நாவல்கள் சேர்த்துருக்கேன். நான் படிக்கும்போது இருந்ததை விட அதிகமாக அவங்கள சேர்த்துருக்கேன். அதனால் வேறு ஒரு கதை சொல்கிறேன். இந்துமதியோட முதல் நாவல் வந்து கீதமடி நீ எனக்கு. இந்துமதி வந்து ஒருத்தன் பார்க்குறான். பார்க்குறவன் என்ன சொல்கிறான், இந்த கதை நான் வைக்கல அந்த பிள்ளைக்கு, நான் வேறு கதை வச்சுருந்தேன், இப்போ வேறு கதை சொல்கிறேன், நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்துமதி வந்து இந்துமதியை பார்க்குற ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, கீதமடி நீ எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நெருப்பு மலரை வந்து அந்த பிள்ளைகிட்ட கொடுக்குறது I love you சொல்கிறாரு. சொல்லும் போது அந்த இந்துமதி கேட்குது, யார் நீ அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டதுக்கப்புறம் அவர் டிஆர் மாதிரி ஒரு சில டைலாக் சொல்கிறாரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, தரையில் இறங்கும் விமானம், வீணையில் உறங்கும் ராகம், மண்ணில் தெரியுது வானம், நான் தான் தொடுவான மனிதன் அப்படின்னு சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. சும்மா நான் ட்ரை பண்ணேன், எனக்கு அதெல்லாம் வராது. இதெல்லாம் இவருடைய நாவல், இந்துமதியோட நாவல்கள். சரிங்களா? இந்துமதியை ஒருத்தன் பார்க்குறான். பார்க்குற பையன் என்ன சொல்கிறான், கீதமடி நீ எனக்கு அப்படின்னு சொல்கிறான். சொல்லிவிட்டு ஒரு நெருப்பு மலரை கொடுத்து I love you சொல்லிடுறான். அவனே அந்த பிள்ளை கேட்குது, இந்துமதி யார் யா நீ அப்படின்னு கேட்குது. கேட்கும்போது அவர் டிஆர் டைலாக் சொல்கிறாரு, தரையில் இறங்கும் விமானம், வீணையில் உறங்கும் ராகம், மண்ணில் தெரியுது வானம், நான் தான் தொடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு தொடுவான மனிதர்களில் முடிச்சுக்கோங்க. இதெல்லாம் இவருடைய இந்துமதியுடைய நாவல்கள். என்னென்னது? கீதமடி நீ எனக்கு, நெருப்பு மலர், யார், தரையில் இறங்கும் விமானங்கள், வீணையில் உறங்கும் ராகங்கள், மண்ணில் தெரியுது வானம், தொடுவான மனிதர்கள். இதெல்லாம் இந்துமதியுடைய நாவல்கள். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சிவகாமி. சிவகாமி இவங்களும் என் கூட ஒர்க் பண்ண டீச்சர் தான். நாங்கள் எல்லாருமே ஒன்று போல் தான் டெட்டு டிஆர்பிலாம் எழுதினோம். எனக்கு முன்னாடி இந்த அக்கா டெட்டில் போனாங்க.
என் கூட தான் வேலை பார்த்தாங்க சிவகாமிங்கிறவங்க. பழையன கழிதலும் ஆனந்தாயி. அவங்கள பார்க்கும்போது ஒரு ஆனந்தம் நமக்கு ஏற்படும். அவங்க எல்லாமே பழசெல்லாம் அப்படி கொஞ்சம் கொஞ்சம் ஒதுக்கி வைப்பாங்க. ஸோ அவங்கள வச்சு தான் நான் இந்த கதையை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டேன். நீங்கள் யாரை வச்சாவது சிவகாமிக்கு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பழையன கழிதலும் ஆனந்தாயி சிவகாமிக்கு. அதுக்கு பார்த்திங்கன்னா கோமகள். கோமகள் பார்க்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா ஒரு பனிமலர் மாதிரி இருப்பாங்க. அவங்கள்ட்ட பேசிகிட்டே இருந்தோம்னா அன்போட சிதறல்களாக இருக்கும். நம்ம ரம்யா பாண்டியனை கூட வச்சுக்கோங்க, இல்லை வேறு யாருனாலும் வச்சுக்கோங்க. இப்போ பிக் பாஸ் பார்க்குறவங்களுக்கு இது ஈஸியாக ஞாபகத்தில் இருக்கும். கோமகள்னால் ரம்யான்னு வச்சுக்கோங்க. அவங்க பார்க்க பனிமலர் மாதிரி இருப்பாங்க, அன்பின் சிதறலாக இருக்கும். அவங்கள்ட்ட முதல்ல சந்திக்கும் போதே அவங்கள மேகத்தோட சித்திரங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இருவரில் ஒருவர் அவங்கள பார்த்தோன்னே மயங்கிடுவாங்க. மாய வாழ்வு. கோமகள்னா ரம்யா பாண்டியன்னு வச்சுக்கோங்க. பனிமலர் போல் இருக்கும் அந்த பிள்ளை, அன்பின் சிதறல்களாக இருக்கும். பேசும்போது முதல் சந்திப்பில் வந்துட்டு எல்லாருமே மேகத்தோட சித்திரம் மாதிரி இருக்கும் அப்படின்னு அவங்கள சொல்லுவாங்க. இருவரில் ஒருவர் வந்து அவங்கள பார்த்தோன்னே மயங்கிடுவாங்க. மாய வாழ்வு. கோமகள்னா பனிமலர், அன்பின் சிதறல், முதல் சந்திப்பு, மேக சித்திரங்கள், இரவில் ஒருவர் சாரி இருவரில் ஒருவர், மாய வாழ்வு. இதெல்லாமே கோமகள் எழுதின நாவல்கள். அதுக்கடுத்து பாமா, என்னோடய maths teacher, twelfth maths teacher இவங்க. இவங்கள வச்சு தான் நான் ஞாபகத்தில் வச்சுட்டேன். ரொம்ப கரு கருத்தாக இருப்பாங்க எங்கள் பா பாமா டீச்சர், கருக்கு. அதுக்கடுத்து வந்துட்டு அவங்கள்ட்ட நிறையா சங்கதி, நிறையா விஷயங்கள் இருக்கும் உள்ளுக்குள்ளே மேக்ஸ் டீச்சர்கிட்ட. அவங்கள்ட்ட ஒரு வன்மமும் இருக்குது. ஏன்னா எல்லா பிடி பீரியடும் பிடுங்கிடுவாங்க. அப்படியா பாமா டீச்சர் அப்படி எங்கள் மேக்ஸ் டீச்சர் வச்சு தான் ஞாபகத்தில் வச்சுட்டேன். பாமானா கருக்கு, சங்கதி, வன்மம். எனக்கு நினைவில் இருந்துச்சு, உங்களுக்கு ஞாபகம் ஞாபகம் யாரையாவது நினைவில் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து வாசந்தி. வாசந்தினா வசந்தின்னு ஒருத்தவங்க இருந்தாங்க எனக்கு. அவங்க தான் லைப்ரரியனாக இருந்தாங்க. அவங்கள வச்சு தான் இந்த ஸ்டோரியை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டேன். வாசந்தினா அவங்க ஏற்கனவே லைப்ரரியில் தான் ஒர்க் பண்ணாங்களா, அப்போ அவங்க வந்து எப்போவுமே வந்து நான் புத்தன் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா புத்தர் இருக்கிற இடத்துல அமைதியாக இருக்கணும். அவங்க ஆனால் புத்தன் இல்லை, அவங்க லொடலொடன்னு பேசிகிட்டே இருப்பாங்க, ஆனால் லைப்ரரியில் இருப்பாங்க. வாசந்தி அப்படிங்கிறவங்க நான் புத்தன் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு ஆகாசத்தில் நான் வீடுகள் கட்ட போகிறேன், அந்த வீடுகளில் வந்து மூங்கில்லாம் பூ பூக்கும், எல்லாரோட மௌன புயலும் அந்த இடத்துல அப்படியே சரு சருன்னு அடிக்கும், நிற்கிறதுக்கு நிறையா நிழல்கள் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க. வாசந்தி லைப்ரரியன் என்ன சொல்கிறாங்க, நான் புத்தன் இல்லைப்பா, ஆகாசத்தில் வீடு கட்ட போகிறேன்ப்பா, அங்கே மூங்கில்லாம் பூ பூக்கும் தெரியுமா, மௌன புயல்லாம் அப்படியே அழகாக அடிக்கும், அங்கே நிற்கிறதுக்கு நிறைய நிழல்கள் இருக்கும்னு சொல்கிறாங்கன்னு கதை வச்சுக்கோங்க. வாசந்தி எழுதின நாவல்கள்னு பார்த்தீங்கன்னா நான் புத்தன் இல்லை, ஆகாச வீடுகள், மூங்கில் பூக்கள், மௌன புயல், நிற்க நிழல் வேண்டும். அதுக்கடுத்து வந்து நம்ம நாவல் பார்க்கலாம். நாவலில் வந்து வரலாற்று நாவல்கள், சமுதாய நாவல்கள், துப்பறியும் நாவல்கள் பகுதி பகுதியாக பிரித்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.